வார ராசி பலன் கும்பம். கிரக அமைப்புகள்: ராசிஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சுக்கிரனும் புதனும், புத்திரஸ்தானத்தில் குருவும், களத்திரஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சந்திரனும், போகஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் துலாம், விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள்: உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மேம்படும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். திருப்பணி சார்ந்த செயல்களில் ஆர்வம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் புரிதலும் மேம்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் தொழில் சார்ந்த ஆதாயம் அதிகரிக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டங்கள் உருவாகும். குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு உண்டாகும். சேமிப்பது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீர்கள். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். ஆன்மீக பணிகளில் தடைப்பட்ட கவனம் பிறக்கும். புதிய கல்வி குறித்த தேடல் அதிகரிக்கும். இந்த வாரம் கிரக மாற்றம் பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூரியன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். வழிபாடு: லட்சுமி நரசிம்மரை வழிபட துன்பங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ராசி பலனுக்கே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.